மணி வாங்கியிருக்கிறார் என்றால் மணியை நான் கேள்வி கேட்பேன். சவுக்கு எலும்பு துண்டை கவுறாருனாக்கா ஆமான எலும்பு துண்டை கவ்வ ஓடுது, கமலாலயம் பக்கம் ஓடுது, எடப்பாடியினுடைய ஆபீஸ் பக்கம் ஓடுதுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு ஒண்ணும் இல்லை, இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப நாளைக்கு இதே ஈடு ரேடு என் வீட்டுக்கு வராது, என்னோட ஆபீஸுக்கு வராதுன்னு நிச்சயம், arakalagam ஆபீஸுக்கு வராதுன்னு நிச்சயம்.
நிச்சயம்.
arakalagam மேல உங்க மேல ஈடு ரேடு வருங்க, சம்மன் கொடுப்பாங்க. இந்த பிஜேபி காரன் நாம் தமிழர்காரெல்லாம் உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கொலை மிரட்டல் கொடுத்து கேஸ் கொடுத்தாங்கல்ல. ரங்கராஜ் பாண்டே, ஹரிஹர சர்மா, சைமன் நாடார் அப்படிதான் வரும். சைமன் மேல போட்டு கீழே ஹிந்து நாடார்னு வராது.
ம்.
சைமன் நாடார்னா சைமன் பக்கத்துல நாடார்னு வந்துரும், அப்படிதான் வரும். அப்ப இந்த ஹிந்து பள்ளர் அப்படிங்கிறத வந்து அதுல பேரு, ஊரு, என்ன வழக்கு, என்ன செக்ஷன், இது இந்த டீட்டெயில் ஃபுல்லா இருக்கு. ஒரு இடத்துல கூட ஜாதி என்கிற களம், அவரு அண்ணாமலையினுடைய லாங்குவேஜ் எப்படி சொன்னோம்னாக்கா களம், எந்த இடத்துலயும் இந்த ஜாதி என்கிற களம் இல்லவே இல்லை. ஜெலிக்ஸ் பரால்டு கிட்ட ரெட்பிக்ஸ்ல உட்காந்து பயங்கரமா கழிவு கழுவி ஊத்திருக்காப்ல வேலுமணி அவர்களை.
ஆமா.
அப்ப வேலுமணி அவர்கள் மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. சவுக்கு சங்கருடைய தொழில், அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்ப அந்த தொழிலை அவர் அங்க போய் செவ்வனையே செய்கிறார் அப்படின்னு தான் நம்மளால அதை புரிஞ்சு. குணசேகரன் பக்கம் நின்று பேச ஆள் இருக்க மாட்டாங்க. எனக்கு அவர் பக்கம் நின்று பேசினா லிட்டரலா நம்மளோட இமேஜ் டேமேஜ் ஆகும், மக்கள் காரி துப்புவாங்க, வெளியில போனாங்க செருப்பை கழட்டி அடிப்பாங்க. அப்படிங்கறதுனால யாரும் அந்த பக்கம் நின்று பேச மாட்டாங்க. குறுக்கால வந்து ஸ்லோனிங் பண்றவங்க எல்லாம் குறுக்கால வந்து புல்லட்டை வாயில வாங்கிக்கிட்டாங்க. இந்த 13 பேருமே குறுக்கால குறுக்கால வந்து அந்த புல்லட்டை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமற்ற முறையில.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஊடக ஆளுமை you2brutus ஊடகத்தின் நிறுவனர் தோழர் மைனர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தலைவர்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா குறிப்பாக savukku shankar அந்த இரண்டு விவசாயிகளுக்கு எதிராக பேசப்பட்ட விஷயங்கிறது பெரிய பூதாகரமான விஷயமா மாறி இருக்கிறது. குறிப்பாக அவர் வந்து மிக முக்கியமான மந்திரியோட பினாமியாக இருக்க கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்லைங்க, அது பார்த்தாதான் தெரியுது அந்த ஏழை விவசாயிகள் தான் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட நபர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. நம்ம எந்த ஒரு பிரச்சனையை அணுகினாலுமே அதுல ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட நபராக யார் இருக்காங்களோ அவங்க பக்கம் நின்று பேசுறது தான் அறம், அதுதான் சமூக நீதி. ஆனா savukku shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல மட்டும் இல்ல, அவர் அட்டன் பண்ண எல்லா இஷ்யூவும் எடுத்துக்கங்க, யாரு பாதிப்பை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் பக்கம் நின்று பேசுறதா அவருடைய தர்மமா வச்சிருக்காப்ல. ஏன்னாக்கா அவருக்கு தான் அப்ப தர்மம் கிடைக்கும். அதனால நீங்க ஸ்டெர்லைட் விஷயத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 13 பேர் சுட்டு கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலான ஆட்சி, எடப்பாடி பழனிசாமியை நோக்கி கேள்வி போகுது. அதற்கு கீழே இருந்த அதிகாரிகள் அவர்களை நோக்கி கேள்வி போகுது. ஆனா இந்த savukku shankar அப்ப என்ன பேசினாப்லனாக்கா, இல்ல இல்ல அவங்க வந்து பக்கத்துல உள்ள ஜீப்பு வேனை பார்த்தா சுட்டாங்க, குறுக்கால வந்து ஸ்லோனின் பண்றவங்க எல்லாம் குறுக்கால வந்து புல்லட்டை வாயில வாங்கிக்கிட்டாங்க, இந்த 13 பேருமே குறுக்கால குறுக்கால வந்து அந்த புல்லட்டை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமற்ற முறையில பேசி வர்றாங்க. எனக்கு அங்க அதிகார வர்க்கம், அங்க பணபலம் படைபலம் யாரு இருக்குனாக்கா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு, அந்த அதிகார வர்க்கத்துக்கிட்ட இருக்கு. அதனால அவங்க பக்கம் பேசுறதுதான் அவருடைய தர்மம். ஏன்னா அப்பதான் திரும்ப சொன்ன மாதிரி அவருக்கு தர்மம் கிடைக்கும். ரெண்டாவது, நீங்க அந்த ராம்குமார் சுவாதி கொலை வழக்கு, அதுல சுவாதியினுடைய கொலை வழக்குல ராம்குமார் அப்படிங்கிற பையன் கைது செய்யப்பட்டான். அப்புறம் உள்ள இருக்கும் பொழுது மின்கம்பிய வாயில வச்சுட்டு செத்து போயிட்டான் அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. அப்ப இருந்த தலைவர்கள் எல்லாருமே ராம்குமார் பக்கம் நின்று பேசினாங்க. ராம்குமார் வீட்டுல உள்ள பெற்றோர்கள் அவங்க எல்லாருமே பேட்டி கொடுத்திருந்தாங்க. குறிப்பா அந்த ராம்குமார் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னாக்கா மீனாட்சிபுரம். ஒட்டுமொத்தமா இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி அந்த ஒட்டுமொத்த கிராமமுமே மதமாற்றமாக நடைபெற்ற ஒரு கிராமம். மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு விஷயம் அந்த மீனாட்சிபுரம் அப்படிங்கிறது.
ஆமா.
சோ அந்த மீனாட்சிபுரத்தை பத்தி தான் தோழர் தொல் திருமாவளவன் கூட PhD பண்ணாருன்னு நினைக்கிறேன். சோ அந்த மீனாட்சி அந்த ஊரை அந்த பகுதியை சார்ந்தவர் தான் ராம்குமார். எப்ப ராம்குமார் வந்து அந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காப்ல, அவர் தான் குற்றவாளி அப்படின்னு அப்ப பாதிக்கப்பட்ட நபராக இருக்கக்கூடிய ராம்குமாருக்கு எதிராக தான் நம்ம savukku shankar அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி பல விஷயங்கள் நீங்க கள்ளக்குறிச்சி விஷயத்துல எடுத்துட்டீங்கன்னாக்கா, அன்று கள்ளக்குறிச்சியில அந்த இறந்து போன மாணவி, பாதிக்கப்பட்ட அந்த மாணவியின் பக்கம் நின்று ஊர் உலகமே பேசிட்டு இருக்கும் பொழுது பாதிப்பை ஏற்படுத்திய நபராக கருதப்படக்கூடிய, குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருக்கக்கூடிய அந்த கல்லூரியினுடைய அந்த பள்ளியினுடைய தாளாளர் அவர் பக்கம் நின்று அவர் ஒரு பிஜேபி காரர், அவர் ஒரு RSS காரர் என்று தெரிந்தும், இதே போன்று இதற்கு முன்னாடி பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது இருக்கிறது என்று தெரிந்தும் அவர் பக்கம் நின்று இந்த மாணவியினுடைய மாண்பை சிதைக்கும் வகையில பல வகையில பேசினாப்ல, கேரக்டர் அசாசினேட் பண்ணி பல வகையில பேசியிருந்தாப்ல. அப்ப அவருடைய குணமே எப்படின்னாக்கா, அவருடைய குணம்னு சொல்றதை விட அவருடைய தொழில்னு சொல்லலாம். இது வந்து அவருடைய தொழில். இது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னாக்கா எல்லாருமே பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் பேசுவாங்க. ஆனா பாதிப்பை ஏற்படுத்தியவங்க பக்கம் யாருமே பேச மாட்டாங்க, அவர் மட்டுமே தான் பேசுவாப்ல. அப்ப இவர் பக்கம் பேசினோம்னாக்கா அவருக்கு ஒரு ஆறுதலா இருக்கும். அவர்கிட்ட பேசி நமக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நம்ம கிட்டே சில யூடியூப் சேனல்ஸ் 2 மில்லியன் வச்சிருக்கிற யூடியூப் சேனல்ஸ், இந்த ஜெலிக்ஸ் பராடு போன்றவர்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் தென்னிந்திய கரண் தாப்பர் பட்வைசர் இருக்காரு. ஸோ இவங்களை வச்சு நம்ம பேசி இதை வந்து ஒரு நேரட்டிவ் கிரியேட் பண்ணலாம். அவங்களுக்கு ஆதரவா பேசுறோம் அப்படிங்கிற வகையில அவங்க கிட்ட சில அமௌண்ட்டுகளை வாங்கிக்கலாம். அவங்க தூக்கி போடுற அந்த பழைய பிரியாணியில உள்ள எலும்பு துண்டை கவ்வுவதற்கு நாம முன்னாடி போய் அந்த எலும்பு துண்டை கவ்விக்கலாம் அப்படிங்கிறதா அவருடைய திட்டம். இதுதான் அவருடைய தொழிலா வச்சிருக்காப்ல. அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப இந்த பாதிக்கப்பட்ட அந்த ஏழை விவசாயிகள் பக்கம் போய் பேசுறதுக்கு நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப பாதிப்பை ஏற்படுத்தியவராக குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருக்கக்கூடிய அந்த குணசேகரன் என்கிற பிஜேபியை சார்ந்த மாவட்ட செயலாளர் அவர் பக்கம் யாருமே நிக்க மாட்டாங்க. ஏன்னாக்கா அவர் பார்த்தா தெரியுது ஒரு ரவுடித்தனமாக இருக்கக்கூடிய நபரா இருக்காரு, எல்லாரையும் கொலை மிரட்டல் இருக்காப்புல, ஏற்கனவே ஒரு கொலைகேசர் மேல இருக்கு. இதே மாதிரி ஒரு நிலத்தை கேட்டு தர முடியாதுன்னு சொன்னதுனால அவரை லிட்டரலா கொலை பண்ணிருக்காரு அப்படின்னு அந்த செல்லத்துரை என்கிற வக்கீல குற்றம் சாட்டுறாப்புல. அந்த கொலை வழக்கும் அவர் மீது இருக்கு. அவர் தான் இந்த ஏழை விவசாயிகளை மிரட்டுறாரு அப்படிங்கிறதும் குற்றச்சாட்டு. சோ இதுல வந்து இந்த ஏழை விவசாயிகள் பக்கம் நின்று பேசுறதுக்கு நிறைய தோழர்கள், நிறைய அமைப்பை சார்ந்தவர்கள் வந்துருவாங்க. அப்ப அந்த கொடிய நபராக வில்லனாக இருக்கக்கூடிய குணசேகரன் பக்கம் நின்று பேச ஆள் இருக்க மாட்டாங்க. எனக்கு அவர் பக்கம் நின்று பேசினா லிட்டரலா நம்மளோட இமேஜ் டேமேஜ் ஆகும், மக்கள் காரி துப்புவாங்க, வெளியில போனாங்க செருப்பை கழட்டி அடிப்பாங்க அப்படிங்கறதுனால யாரும் அந்த பக்கம் நின்று பேச மாட்டாங்க. அப்ப இதற்கெல்லாம் தயாராக இருக்கக்கூடிய, அதற்கு ஒரு அமௌண்ட்டை வாங்கக்கூடிய ஒரு நபராக தன்னுடைய தொழில் அது சவுக்கு சங்கருடைய தொழில், அதை நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்ப அந்த தொழிலை அவர் அங்க போய் செவ்வனே செய்கிறார் அப்படின்னு தான் நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல இல்ல முக்கியமா நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அவர் அமலாக்கத்துறைக்கு எதிரான சதிங்கிற மாதிரி சொல்றாரு. இது வந்து மாநில அரசு திமுக செய்யக்கூடிய அமலாக்கத்துறைக்கு எதிரான சதிங்கிறத ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது வந்து அமலாக்கத்துறை வந்து இப்ப திமுக அமைச்சரை உள்ளதுக்கு போறாங்க, அவர்களை முடக்குவதற்காக அவர் மேல ஒரு கெட்ட பெயர் கொடுத்திருக்கா செய்யப்படுகிற சதின்ற மாதிரி சொல்றாரு.
இல்லைங்க? சரிங்க. அப்ப இந்த அமுலாக்கத்துறை ஏன் திமுகவை சார்ந்தவர்களை மட்டுமே ஏன் டச் பண்ணுது? ஏன் அதிமுகவை சார்ந்தவர்கள் எல்லோரும் கரைபடியாத கரங்களா? ஏன் அந்த மூணாப்பனா மணி இருக்காப்புல அவர்ல இருந்து இந்த சவுக்கு சங்கர்ல இருந்து ஈடிக்கு பயங்கரமா முட்டு கொடுக்குறாங்க. ஈடு என்ன எங்க வீட்டு ரைடு வருதா? ஈடு உங்க வீட்டுக்கு ரைடு வருதா? இல்ல இல்ல, அப்ப யார் மடியில கணம் இருக்கோ அவங்க வீட்டு தாங்க ஈடு போகுது, அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு நம்ம மூணாப்பனா மணியில இருந்து இந்த மூணாப்பனா சவுக்கு வரைக்கும் அதான் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அதிமுகவை சேர்ந்த வேலுமணி அவர்கள் ஏகப்பட்ட ஊழல் பண்ணிருக்காப்புல, எக்கச்சக்கமான கோடிகளை அவர் சுருட்டி இருக்காப்புல அப்படின்னு நான் பேசல. இதே savukku shankar அவர்கள் ஜெலிக்ஸ் பெரால்டு கிட்ட ரெட்பிக்ஸ்ல உட்கார்ந்து பயங்கரமா கழிவுகளை ஊத்திருக்காப்புல வேலுமணி அவர்களை.
ஆமா.
அப்ப வேலுமணி அவர்கள் மீது ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் மீதும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. விஜயபாஸ்கர் அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. எடப்பாடி அவர்கள் மீது இருக்கு. அங்க உள்ள ஒட்டுமொத்த கும்பல் மீது ஊழல் குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்கு. முகாந்திரம் இருக்குங்க. இந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ் சொல்றாப்புல இல்ல நம்ம புலனாய்வு புள்ளி, அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ் ஏற்கனவே அங்க உள்ள அமைச்சர்கள் மீது இருக்கு.
ம்.
அதை பத்தி இந்த புலனாய்வு புள்ளிய வாயிலேயே பேசியிருக்காப்புல. அப்ப இந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸை வச்சு இடியே ஒரு அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் வீட்டுக்கு ரைடு போகல. அப்ப இடி உண்மையிலேயே ஊழலை ஒழிக்க வந்த அமைப்பு. அவங்க அந்த கருப்பு பணம், நில மோசடி பண்றவங்க அல்லது பண மோசடி பண்றவங்க, இதில் சம்பந்தப்பட்ட நபர்களை எல்லாம் கைது பண்றதுதான் அவங்களுடைய வேலை. அதற்காக இந்தியாவை சுத்தம் செய்வதற்காக ஒரு தூய்மையான நாடாக மாத்துவதற்கு தான் நாங்க அந்த அமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு இந்த கவர்மெண்ட் சொல்லுதுனாக்கா, அப்ப ஏன் அதிமுகவை சார்ந்தவர்கள் வீட்டுக்கு ஏன் ரைடு போகல? ஏன் பிஜேபியை சார்ந்தவர்கள் வீட்டுக்கு ஏன் ரைடு போகல? ஆருத்ரா மேட்டர் தான் அவ்வளவு கிளியரா இருக்காங்க, வழக்கே போட்டிருக்காங்க. அந்த வழக்கை முகாந்திரமா வச்சு அந்த ஈடு ரைடு விட்டுருக்கலாமே, RK Suresh வீட்டுக்கு ரைடு விட்டுருக்கலாமே.
ஏன் நம்ம அமரபிரசாத் ரெட்டி இருக்கான அவன் வீட்டுக்கு விட்டுருக்கலாமே, அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்களே அவன் வீட்டுக்கு விட்டுருக்கலாமே. ஏன்னா ஈடு ரைடு விட்டாக்கா ஈடு ரைடுனா அவர்கள் தவறு செய்தார்கள் என்று சொல்லவில்லை. பிஜேபியில உள்ள அண்ணாமலையோ அல்லது RK சுரேஷோ அல்லது அமரபிரசாத் ரெட்டியோ இந்த வீரலட்சுமி அக்கா குற்றம் சாட்டுகிற அந்த அம்மாவோ அல்லது அதிமுகவில் உள்ள ஒட்டுமொத்த அமைச்சர்களுமோ குற்றம் செய்தார்கள் அப்படின்னு நான் டிக்ளேர் பண்ணல. நீங்க ஈடு ஆனா இப்படி குற்றச்சாட்டுகள் வரும் பொழுது ஈடி ரைடு விட்டு ஈடி வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஏங்க நாங்க செக் பண்ணிட்டோம், அவங்க வந்து கரையப்படாத கரங்கள், அவங்க ரொம்ப சுத்தமானவங்க அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாக்கா மக்களுக்கு வந்து கிளியர் ஆயிடும்ல. ஓகே, இவங்க அதிமுக வந்து ரொம்ப குற்றமற்றவர்கள்ங்க, பிஜேபி அதை விட குற்றமற்றவர்கள், அதனால வர எலெக்ஷன்ல நம்ம அதிமுகவுக்கோ அல்லது பிஜேபிக்கோ வாக்கு போடுவோம், திமுகவுக்கு போட வேண்டாம் அப்படின்னு மக்கள் ஒரு புரிதலுக்கு வருவாங்கல்ல. நீங்க திமுக பக்கம் ரைடு விடுறீங்க, ஓகே, அதே மாதிரி அதிமுக பக்கமும் பிஜேபி பக்கமும் ரைடு விட்டு இங்க தவறு இருக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னா நான் வச்சுக்கிறேன், அது இன்னும் முடிவுக்கு வரலங்கிறது வேற விஷயம், தவறு இருக்குன்னே வச்சுக்கிறேன்.
ஓகே.
இப்ப அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் ரைடு விட்டு அங்க தவறு இல்லைன்னு நிரூபிச்சாதானே மக்கள் யார் பக்கம் ஓட்டு போறது முடிவுக்கு வருவாங்க. அப்ப நீங்க அந்த பக்கம் ஒண்ணுமே நீங்க ரைடு உள்ள எதுவுமே பண்ணலையா? அப்ப ரைடு வராமல் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எல்லாம் யோக்கியமானவர்களும் அல்ல, ரைடு விட்டதுனால இவர்களும் ஒன்றும் யோக்கியமற்றவர்களும் நம்ம சொல்ல முடியாது. அதனால இது ஈடியை முடக்குகிற வேலை அப்படின்னு வர்றானாக்கா திரும்ப சொல்றோம், இது அவருடைய தொழில். அவர் ரொம்ப தொழில் சுத்தமாக இருக்கிறார். அந்த தொழில் சுத்தமாக இருக்கிற savukku shankar அவர்களை உண்மையிலேயே நான் பாராட்டுறேன்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் மட்டும் சொல்லல, அண்ணாமலை கூட ஒரு பிரச்சனை என்ன சொல்றாருனாக்க, அந்த மாவட்ட செயலாளர் ரொம்ப நல்லவர்னு சொல்றாரு குலசேகர்.
ஏங்க அந்த தற்குறிங்க அண்ணாமலை என்னக்கா 20,000 புத்தகம் படிச்சேன் அப்படின்னாப்புல. அப்புறம் என்னன்னாக்கா காமராசர் வந்து 17 வருஷம் தமிழ்நாட்டை ஆட்சி புரிஞ்சாப்புல அப்படின்னாப்புல. அப்புறம் சத்ரபதி சிவாஜி இங்க உள்ள ஒரு கோவில் ஒண்ணு, அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாப்புல. இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, அது பொய்யா பேசுவாப்புல. ஆனா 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 ரெண்டு திருக்குறள், ரெண்டே ரெண்டு திருக்குறள், ஏன் அவ்வளவு ரெண்டு திருக்குறள் தெரியாதா உனக்கு? ரெண்டு திருக்குறள் கூட தெரியாதான்னு கேட்கல. ரெண்டு ஆனா அர்ஜென்ட்டா ரெண்டு திருக்குறள்லாம், அர்ஜென்ட்டா ரெண்டு திருக்குறள்லாம். ஓ, அது ஒரு தற்கொலை, ஒரு அடிமுட்டாள் அண்ணாமலை. அந்த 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 பேட்டிலேயே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த பிரஸ் மீட்ல அந்த சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளரை நான் நேரா நேரா பார்த்தது கூட கிடையாதுன்னு சொல்றாப்புல. KP Ramalingam தான் காலையில போட்டோ காமிச்சு போன்ல இவர்தான், இவர் மேலதான் அந்த குற்றச்சாட்டு, இவர் தாங்கண்ணா அப்படின்னு காலையில தான் சொன்னாப்ல அப்படின்னு சொல்றாப்புல.
ஆமா.
நான் இந்த நிமிஷம் வரைக்கும் அவரை நேரா பார்த்ததோ பேசியதோ பழகியதோ கிடையாதுன்னு சொல்றாப்புல. அது எப்படி நேரா பார்க்காத பழகாத பேசாத ஒரு நபரை எப்படி நல்லவர்னு நீங்க சொல்லுவீங்க? இப்போ உன் கட்சியில இருக்கிறவனா என்ன தவறு செஞ்சாலும் இப்ப நல்லவன்னு முட்டு கொடுப்பியா? அப்ப பிஜேபியில உள்ள எல்லாருமே தவறு செய்யும் பொழுது இந்த பாலியல் குற்றச்சாட்டு யார், நம்ம உலக வீராங்கனைகள் மல்யுத்த வீராங்கனைகள் அவர்கள் மீது ஒரு எம்பி, பிஜேபியினுடைய எம்பி அவன் மீது குற்றச்சாட்டு வந்த போதும் சரி, பிஜேபியில உள்ள ஒட்டுமொத்த நபர்களும் பாலியல் ஜல்ஜா கட்சின்னு அந்த கட்சியினுடைய பெயரே மாற்றுவதற்கு அடிப்படை ஆதாரமாக செயல்பட்ட அந்த பிஜேபியில உள்ள ஒட்டுமொத்த நபர்களை தவறு செய்யும் பொழுதும் அப்ப அந்த பிஜேபி கட்சி இப்படித்தான் எல்லோருக்கும் முட்டு கொடுக்கிறது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே, அது இன்னொரு அந்த இடி அனுப்பின சம்மந்தம் படிக்கணும் இந்து பள்ளருங்க சாதி பேரை குறிப்பிட்டிருந்தாங்க, அதுவும் ஒரு பெரிய இஷ்யூவா மாறிச்சு. அது கூடவா savukku shankar போன்ற அரசு விமர்சனங்களுக்கு தெரியல எடுத்துக்கிறது.
இல்லையா, அதான் அண்ணாமலை கூட அந்த பிரஸ் மீட் சொல்லியிருந்தாப்புல, இல்ல இல்ல அது வந்து இங்க எஃப்ஐஆர் போடும் பொழுது எஃப்ஐஆர்லயே ஜாதிங்கிற ஒரு காலம் இருக்கு, நீங்க இவ்வளவு சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல எஃப்ஐஆர்ல ஜாதின்னு வச்சு அதை முதல்ல ஒழிக்கணுங்க, அதை ஒழிக்கணும் இல்லையா?
ம்.
அது தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் கோரிக்கையா வைக்கிறேன்னு திரும்ப தான் ஒரு மங்குனி என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்தே கொண்டிருப்பார் அண்ணாமலை. அது போன்று நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த பேட்டில் நிரூபிச்சே இருந்தாப்புல. அதே மாதிரிதான் இதுவும். அதான் எஃப்ஐஆர் உடைய பேஜ் நான் என்னோட ட்விட்டர் பேஜ்ல கூட போட்டிருக்கேன். ஆனா சூர்யா சேவியர் அண்ணன் கூட அதை பகிர்ந்திருந்தாரு. அதுல இருந்து நானும் எடுத்து போட்டிருந்தேன் அந்த பேஜை. நான் நேற்று போட்ட வீடியோலையும் அந்த பேஜை காமிச்சேன். எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணும் பொழுது ஒரு ஷீட் வச்சிருப்பாங்க, முதல் தகவல் அறிக்கைன்னு ஒரு ஷீட் போட்டு பிரிண்டட் ஷீட்டு, அதுலதான் ஃபில் பண்ணுவாங்க. அதுல பேரு, ஊரு, என்ன வழக்கு, என்ன செக்ஷன், இது இந்த டீட்டெயில் ஃபுல்லா இருக்கு. ஒரு இடத்துல கூட ஜாதி என்கிற களம், அவரு அண்ணாமலையினுடைய லாங்குவேஜ் எப்படி சொன்னோம்னாக்கா களம், எந்த இடத்துலயும் அந்த ஜாதி என்கிற களம் இல்லவே இல்லை.
ஆமா.
ஜாதி என்கிற அந்த பச்சை கிளிங்கிற வார்த்தையே அந்த எஃப்ஐஆர்ல இருக்காது. ஒருவேளை ஜாதி சம்பந்தப்பட்ட வழக்காக என் ஜாதியை சொல்லி இந்த மாதிரி திட்டாங்க, SC ST act கீழே வருதுங்க, ஜாதியை வன்கொடுமை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல வழக்கு பதிவு பண்ணும் பொழுது அவர் என்ன ஜாதி இவர் என்ன ஜாதி என்னக்கா ஜாதியின் அடிப்படையில ஒரு பிரச்சனை நடந்திருக்குனாக்கா அதை கேட்டு எழுதிப்பாங்களே தவிர எஃப்ஐஆர்னு கவர்மெண்ட் கொடுக்குற எஃப்ஐஆர் ஷீட் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஷீட்டுல எந்த வழக்குக்குமே ஜாதி என்ற எந்த அந்த காலம் இருக்கவே இருக்காது, அந்த அந்த வார்த்தையே அதுக்குள்ள இருக்காது.
ஓகே. ம்.
அப்ப இந்த அந்த சம்பந்தப்பட்ட நபர் அந்த ரெண்டு தாத்தாக்களும் வந்து பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது எப்படி ஈடிக்கு தெரியும்?
ம்.
அப்ப இங்க இருந்து போகல.
ம்.
இப்ப இவங்க சொன்னது மாதிரி இந்த வேட்டையாடிட்டாங்க, ஏன்னாக்கா காட்டெருமையை வேட்டையாடிட்டாங்க, அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட் தான் அங்க போச்சு, அதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ், அதை வச்சுதான் ஈடி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அண்ணாமலைன்னு சொல்றாப்புல. அந்த அறிவு கிட்ட முண்டம், அதான் தொழில் சுத்தமா இருப்பாப்புல இல்ல savukku sankar அவரும் அதான் சொல்றாப்புல.
ம்.
ஆனா நேத்து நீங்க பேப்பரை படிச்சீங்கன்னாக்கா ஈடி பின்வாங்கிருச்சு. ஈடி இங்க தமிழ்நாட்டுல ஏன்னா நம்ம எல்லாம் பேசாம விட்டுருந்தோம்னாக்கா அவங்க கிட்ட உள்ள வயலை புடுங்கி நேரடியா பிஜேபி காரன்ட்ட கொடுத்துருப்பாங்க. அதுதானே அடிப்படை ஆதாரம். இதுல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னா அவர்கிட்ட உள்ள வயலு அந்த நிலம் இவங்களுக்கு வேணும், அந்த பிஜேபி சேர்ந்த மாவட்ட செயலாளர் குணசேகரனுக்கு அந்த நிலம் வேணும்.
ம்.
மிரட்டி புடுங்க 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 பாக்குறாப்புல, கொலை மிரட்டல் வர்றாப்புல, அடிக்கலாம் செஞ்சிருக்காப்புல. இதுதான் ப்ரெடிகேட் அஃபென்ஸ். தரலன்னோடனே ஈடிக்கு ஒரு இங்க இருந்து கால் பண்ணி ஈடியை கூப்பிட்டுருக்காப்புல. இவர் ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துறாங்க. பிஜேபி ஈடியை அடியாள தானே பயன்படுத்திருக்கு, அந்த மாவட்ட செயலாளர் அப்படி அடியாள பயன்படுத்திருக்காப்புல. அப்ப இவரு தான் வந்து அவருடைய டீட்டெயில் எல்லாம் போட்டு இவருடைய பேரு இன்னாரு, அவருடைய பேரு இது, அவர் இந்த சாதியை சார்ந்தவர், அட்ரஸ் இதுன்னு இவர் அனுப்பிச்சதன் அடிப்படையில தான் அதை அப்படியே அட்ரஸா மாத்தி அவங்க அனுப்புறாங்க. இங்க எஃப்ஐஆர் காப்பியை வச்சு இடி சம்மன் அனுப்பிச்சுனாக்கா அந்த ஹிந்து பள்ளர் அப்படிங்கிறது வராது. ஒருவேளை இல்ல இல்லைங்க இங்க இருந்து தகவல் கொடுக்கும் பொழுது அந்த ஜாதியை கொடுப்பாங்கங்க, அது உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு அண்ணாமலை போன்றவர்கள் திரும்ப இல்லைங்க நான் இத்தனை வருஷம் ஐபிஎஸ் சர்வீஸ் எனக்கு தெரியாதா, அதெல்லாம் அந்த ஜாதியை கொடுப்பாங்க, அதான் இன்டர்னலா வச்சிருப்பாங்க. தகவல் கொடுக்கும் பொழுது இடி போன்ற அமைப்புகளுக்கு தகவல் கொடுக்கும் பொழுது இன்டர்னல் டிபார்ட்மெண்ட் எஃப்ஐஆர்ல இல்லாம இருக்கலாம், போலீஸ் அதுக்கு தெரிஞ்சிருக்குங்க, அதான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு இன்னொரு உருட்டு உருட்டலாம்.
ம். ம்.
அப்படி ஒருவேளை கொடுத்திருந்தாலும் கூட இப்ப வட மாநிலங்கள்ல இப்ப பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போட்டுக்கிறாங்கன்னா அவரே சொன்னாப்புல ஆமா உண்மைதான், ரங்கராஜ் பாண்டே வட மாநிலத்தவர் அவரு.
ஆமா. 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 ஆமா.
ரங்கராஜ் வந்து தமிழர் கிடையாது, அவர் வந்து பீகார் இருக்காரு, அதனால பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டு பாப்பல ரங்கராஜ் பாண்டே.
ம்.
இவர் நம்ம ராஜா இருக்காரு பாருங்க, காரைக்குடி நம்ம தாசில்தார், அவரு ஹரிஹர சர்மா.
ஆமா.
சர்மாங்கிறது ஒரு பார்ப்பனர் ஜாதி, பாண்டேங்கிறது ஒரு பார்ப்பனர் ஜாதி. அவங்க ஜாதி பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போட்டுப்பாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்காரு, ஐயர் ஜாதி பேர் பின்னாடி போட்டுப்பாப்ல. இஷாந்த் சர்மா, ரோஹித் சர்மா எல்லாம் பார்ப்பனர்கள். இந்த ஜாதியினுடைய பேரை பின்னாடி வச்சுப்பாங்க அவங்க எல்லாம். அப்ப ஜாதியினுடைய பேர் தான் அப்படின்னாக்கா பேருக்கு பக்கத்துல ஒரு அமித் ஷா, ஷாங்கிறது ஒரு ஜாதி, நரேந்திர மோடி, மோடிங்கிறது ஜாதி. சோ பேரை ஒட்டினாப்லயே வரும், ஒரு ஸ்பேஸ் விட்டு பக்கத்துல வரும். தவிர அப்படி இல்லாம கீழே வராது, ரெண்டாவது லைன்ல வராது. நரேந்திர மேல போட்டு மோடி, ஹிந்து மோடி அப்படின்னு வருது.
இல்ல இல்ல.
அமித் ஹிந்து ஷான்னு வருதா? இல்ல ஸ்ரேயாஸ் ஹிந்து ஐயர் அப்படியா வருது? இல்ல இஷாந்த் ஹிந்து சர்மா, ரோஹித் ஹிந்து சர்மா, ரங்கராஜ் ஹிந்து பாண்டேனா வருது? இல்ல இல்ல, ரங்கராஜ் பாண்டே, ஹரிஹர சர்மா, சைமன் நாடார் அப்படிதான் வரும். சைமன் மேல போட்டு கீழே ஹிந்து நாடார்னு வராது. சைமன் நாடார்னா சைமன் பக்கத்துல நாடார்னு வந்துரும், அப்படிதான் வரும். அப்ப இந்த ஹிந்து பள்ளர் அப்படிங்கிறத வந்து இங்க இருந்து டீட்டெயில், அதாவது பிஜேபி சார்ந்த மாவட்ட செயலாளர் இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காரு. இதுதான் ப்ரிடிகேட் அஃபென்ஸ். இதுல ப்ரிடிகேட் அஃபென்ஸ், ப்ரிடிகேட் அஃபென்ஸ், இதுதான் ப்ரிடிகேட் அஃபென்ஸ். அப்ப இந்த அஃபென்ஸ் பண்ண அவர் மேலதான் வழக்கு போடணும். யாரு? இப்ப பிஜேபியை சார்ந்த குணசேகரன்ங்கிற மாவட்ட செயலாளர் மேல வழக்கு போட்டு அவரை உள்ள தள்ளணும். அது மட்டும் இல்லாம இதை ஒரு ப்ரிடிகேட் அஃபென்ஸ் எடுத்துட்டு உள்ள வந்த ஈடி இருக்கு பாத்தீங்களா, இந்த ஈடியை வழக்கு போட்டு ஈடியை தூக்கி உள்ள வைக்கணும். கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் பயப்படுதான்னு நான் கேட்கிறேன். எனக்கா இங்க ஏன் உள்ள வைக்க முடியாது?
இடியை தூக்கி உள்ள வைக்க முடியுமா?
ஏன் அங்கத்திவாருன்னு இப்ப ஒருத்தர் தூக்கி உள்ள வைக்கலையா?
ஆமா, அது ஆகாத இருந்துச்சு.
டிவிஎஸ்சி போயிட்டு உள்ள வைக்கலையா? ஆமா, இப்ப இல்லைங்க, இப்ப இந்த கவர்மெண்ட்டை நம்பி ஓட்டு போடுறாங்கனாக்கா போன கவர்மெண்ட் சரியில்லை, இந்த கவர்மெண்ட் நம்மளை காப்பாற்றும், இந்த பிஜேபியிடமிருந்து நம்மளை காப்பாற்றும், பிஜேபியினுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறையிலிருந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நம்பிதான் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, எங்க இருந்து எங்க வந்து ரெண்டு வயசான தாத்தாக்கள், 70 வயசு இருக்கும் அவருக்கு, சேலம் ஆத்தூர்னாக்கா ரிமோட் வில்லேஜ் இது, அங்க உள்ள ரெண்டு பேரை போய் டார்ச்சர் பண்ணிருக்காங்கனாக்கா இந்த கவர்மெண்ட் யாரா அவன் பிடிச்சி உள்ள போடுறான், அவன் வந்து எங்களுடைய ஆட்சிக்குள்ள அவங்க வந்து சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, திராவிட மாடல் ஆட்சியில நாங்க அவங்கள பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம், எந்த பிரச்சனையும் கொடுக்க கூடாது அவங்களுக்கு. நீ என்ன டெல்லியில இருந்து வந்து ஆட்டிக்கிட்டு உள்ள போனாங்க நாங்க பாத்துட்டு இருப்போமா, அவங்களுக்கு கோவம் வந்துருக்கணும். இது தூக்கி உள்ள வச்சிருக்கணும். இது ஒரு பெரிய மான பிரச்சனை. இது நீ பாட்டுக்கு எல்லாரும் சீண்டிக்கிட்டு இருப்ப, அப்புறம் இங்க உள்ள கவர்மெண்ட்டுக்கு என்ன மரியாதை, இங்க உள்ள காவல்துறைக்கு என்ன மரியாதை? ஏதாவது முடிவு கட்டணும்ல, ஏதாவது ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்ல. சும்மா பின்னாடியே ஓடிக்கிட்டு நாமளும் கவர் பண்ணி களத்துல போய் கரிகாலன் போய் எடுத்து போலனாக்கா யாருக்கு தெரியும் இந்த மேட்டர்லாம்?
கண்டிப்பா அது ஒரு முக்கியமானது. ஆமா,
கரிகாலன் போய் தான் கொண்டு வந்தாப்ல. அதுக்கு முன்னாடி தலித் பிரவீனாங்கிற அவங்க கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. செல்லதுரைங்கிற ஒரு வக்கீல் இருந்திருக்காரு, கண்ணன்கிற ஒரு சிபிஐ தோழர் இருந்திருக்காரு. இவங்க எல்லாம் வெளிவர முயற்சி பண்ணி கொண்டு வர முயற்சி பண்ணிருக்காங்க. கரிகாலன் ஏதாவது அங்க களத்துக்கு போனதுனால அந்த மேட்டர் வெளில வந்துச்சு. அப்புறம் அறம் ஆன்லைன்ல இவர் நம்ம சாவித்திரி எழுதியிருக்காரு, அதை பத்தி கட்டுரை எழுதியிருக்காரு, அதனால அது வெளில வந்திருக்கு. இதெல்லாம் நடக்கலைனாக்கா அதுக்கப்புறம் நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கிறோம். இப்ப இதெல்லாம் இல்லைனாக்கா இந்த அவர்கிட்ட உள்ள நிலத்தை புடுங்கி அவர்கிட்ட கொடுத்துருப்பாங்க, பிஜேபி காரன் கொடுத்துருப்பாங்க. அவரு இந்த வந்துட்டு போனதுக்கு கந்து வட்டி கடை வாங்கினதுக்கு கடைசியில லோன் போட்டு அவர் செத்து போயிருப்பாரு. இப்ப நாளைக்கு இதே ஈடு ரேடு என் வீட்டுக்கு வராது, என்னோட ஆபீஸுக்கு வராதுன்னு நிச்சயம், arakalagam ஆபீஸுக்கு வராதுன்னு நிச்சயம்.
ஓகே. நிச்சயம்.
arakalagam மேல உங்க மேல ஈடு ரேடு வருங்க, சம்மன் கொடுப்பாங்க. இந்த பிஜேபி காரன் நாம் தமிழர்காரெல்லாம் உங்க மேல கேஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கொலை மிரட்டல் கொடுத்து கேஸ் கொடுத்தாங்கல்ல, பிடிகட் அஃபென்ஸ் இவர் வந்து நிறைய இந்த மாதிரி தவறுகள் செய்கிறாரு, அதனால இவருக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு அமைப்பு, தடை செய்யப்பட்ட அமைப்புல இருந்து இவருக்கு பணம் வருது எங்க இருந்து வெளில இருந்து அப்படின்னு சும்மா போற பக்கத்துல போட்டு போடுவாங்க. ஈடிக்கு அதுக்கு பவர் உண்டு, அது இல்லைன்ட்டு நீங்க தான் நிரூபிக்கணும்.
ம்.
கந்து வட்டி கடன் வாங்கிட்டு திரும்ப நீங்க இடி ஆபீஸ் எங்க இருக்கு, மதுரையில இருக்குனாக்கா நீங்க போன மதுரையில போய் நீங்க மதுரைக்கு வீட்டுக்கும் அலையணும், லோன் பண்ணணும், வீடியோ போட முடியாது. என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணும் பண்ண முடியாது.
நாளை உங்க வீட்டுக்கு ரைடு வரலாம், ஆமா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அப்ப முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. இப்ப கவர்மெண்ட் வந்து ஏன் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இப்படி பொறுமையா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? எல்லாத்துக்குமே வந்து இதுக்கு எல்லாத்தையும் எடுத்து பேசிக்கிட்டு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. சட்டப்படி என்ன பண்ணணுமோ தூக்கி உள்ள வச்சு ராடு அடிக்கணும், ராடு அடிங்க, ஏதாவது பண்ணுங்க. சோ அதான் தமிழக அரசுக்கு கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம்.
ஓகே. ஓகே. இதுல ஒரு கேள்வி. அதாவது சமீபத்துல உங்களை பற்றி கூட savukku sankar ரொம்ப மோசமான முறையில் விமர்சிச்சிருந்தாரு. பிரியாணிக்கு ஆசைப்படுறவங்கன்ற மாதிரி பேசியிருந்தாரு. நீங்களும் கடுமையா விமர்சிக்கிறீங்க. அவர் உங்களோட விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வாங்கின காசுக்கு தெளிவா வேலை பாக்குறாப்புல, அவ்வளவுதான். அது வாங்கின காசுக்கு வேலை பார்க்கும் பொழுது அவர் காசு வாங்கிட்டு வேலை பார்க்கிறாப்புல, மக்களுக்கு எதிராக வேலை பார்க்கிறாப்புல, இவர் ஒரு நேர்மையான நபர் கிடையாது, மக்கள் ஏமாந்து போவாதீங்க அப்படின்னு நாம இந்த யூடியூப்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அவரை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய நபர்கள் எல்லோரும், இன்க்ளூடிங் இந்த மூணா புனா என்று சொல்லிக் கொள்கிற, தன்னை மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொள்கிற அனைத்து நபர்களும் மேலையும் கீழையும் மூடிக்கிட்டு இருந்தாதான் நமக்கு கோபம். இவங்கெல்லாம் அதை எக்ஸ்போஸ் பண்ணி இருந்திருந்தாங்கனாக்கா நான்லாம் உள்ள வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு இதெல்லாம் தேவையா? எனக்கு இது நான் நாய் பையன் உண்டான் திட்டு வாங்குறதுனா தேவையா என்ன எனக்கு?
ம்.
நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு போயிருப்போம்ல. இப்ப இவங்க அப்ப உள்ள வந்தோம்னா தெரியும் எல்லாம் ஆல் ஆர் கரப்டடு. இந்த முதல்வன் படத்துல சொல்லுவாப்புல விஜய், அவர் அர்ஜுன் சொல்லுவாப்புல, ஏ எவ்ரி பாடி எவ்ரி பாடின்னு பாப்புல, அந்த மாதிரி எவ்ரிபடி எல்லாரும் ஸ்வீட் பாக்ஸ். மணி ஒரு பக்கம் பார்த்தாக்கா அவரு ஸ்வீட் பாக்ஸா இருக்காரு. ஆளுநர் மாளிகை போய் ஆளுநரை பார்த்துட்டு வந்து அங்க ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் அவரோட டோனே மாறுது.
ம்.
இல்ல சாவர்கர் வந்து ரொம்ப அற்புதமான மனிதருங்கிறாரு. சாவர்கர் பயங்கரமா போராடி இருக்காராம் இந்த சுதந்திர போராட்டத்துக்கு. அவர் வந்து ஜவஹர்லால் நேருவை விட சாவர்கர் பட்ட வழிகள் இருக்குல்ல, வேதனைகள், அது பயங்கரமா பயங்கரமா பிரிட்டிஷ்காரன் வந்து அடக்கி ஒடுக்கிட்டாப்புல, ரொம்ப ஜெயிலுக்குள்ள அவ்வளவு கஷ்டப்பட்டாப்புலன்னு யாருங்க பேசுவாத? ஒரு சங்கி பேசுவாத. அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள பேச மாட்டான், காரி துப்புருவாங்கன்னு தமிழ்நாட்டுக்குள்ள பேச மாட்டான்.
ம்.
உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உட்காந்துக்கிட்டு வீர சாவர்கருக்கு நீங்க முட்டு கொடுப்பீங்க. நீங்க அதை பார்த்துக்கிட்டு நாங்க சும்மா இருப்போம். ஏன்னாக்கா மூத்த பத்திரிகையாளர், இவர்கிட்ட வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, மக்கள் நம்பி இருக்காங்க. நாம ஏதாவது இத கவுண்டர் பண்ணி நீங்க பேசுறது தவறு, ஏன் அப்படி பேசுறீங்கன்னு கேள்வி கேட்டோம்னாக்கா நாளைக்கு நமக்கு எதிராக அவர் திரும்புவாருங்கிற பயம் எல்லாருக்கும் இங்க. எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, அதனால நான் எல்லாரையும் கேள்வி கேட்பேன்.
ம்.
ஆமா மணியா நான் கேள்வி கேட்பேன். மணி வாங்கியிருக்கிறார் என்றால் மணியை நான் கேள்வி கேட்பேன்.
சவுக்கு எலும்பு துண்டை கவுறாருனாக்கா ஆமான எலும்பு துண்டை கவ்வ ஓடுது, கமலாலயம் பக்கம் ஓடுது, எடப்பாடியினுடைய ஆபீஸ் பக்கம் ஓடுதுன்னு நான் சொல்லுவேன். எனக்கு ஒண்ணும் இல்லை, இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்குன்னாக்கா நீங்க பேசாம இருங்க. ஆனா நீங்க எங்கேயாவது நாளைக்கு இதே மாதிரி போனா கூட arakalagam இதே மாதிரி காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறது அரக்கலகத்துக்கு எதிராக நான் பேசுவேன். ஆமா, arakalagam வந்து RSS காசு வாங்கிட்டு பேசுனாக்கா அதே நான் எக்ஸ்போஸ் பண்ணுவேன்.
கண்டிப்பா, நிச்சயம். இல்ல புரியுது. நீங்க ஒரு காத்திரமா உள்ளத உள்ளபடி, இன்னும் சரியா சொல்ல போனா மனதில் பட்டதை அறிந்ததை யாருக்கு எதிராகவும் பதிவு செய்யணும்னு காத்திரமா பதிவு பண்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிது ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, நன்றிங்க.